ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சுவையில் சிக்கன் பிரியாணியும் மட்டன் கிரேவியும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா plz like பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. யார் யாருக்கு சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, இதுக்கு தேவையான திங்ஸை வந்து பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகாய், அப்புறம் வந்து லெமன் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு இதை போட்டு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை போட்டு வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் போட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு தயிர் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ மட்டனை ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சிடலாம். மட்டனுக்கு வந்து தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு 4 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 3 இல்லைன்னா 4 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். விசில் விட்டு, ஏன்னா மட்டன் வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் நம்ம வந்து குக்கரில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கிரேவி கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா காயட்டும், ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்துட்டு நெய் வந்து உங்களுக்கு 2 ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம், 3-4 ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் யாரும் அதிகமாக நெய் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் நிறைய எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன்லேயே நிறைய எடுத்து போட்டுட்டேன். ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடணும், அந்தளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி அந்த கலர் கொடுக்கும், அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். சின்ன வெங்காயம் போடுறதுனால பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லா சுவையாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்ருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு 4 கல் உப்பு வந்து போட்டிருக்கேன். போட்டு வதக்குறேன். நல்லா வதங்கட்டும். இது கூட அந்த அரைச்சி வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டேன்.
பட்டையும் கிராம்பு ஏலக்காய் இது மூணு மட்டும் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன் கொர கொரப்பாக. அதை சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். அந்த பொடி வந்து எண்ணெயிலே வதங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுருந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் தக்காளி. இது கூடயே கொஞ்சமாக தயிர் சேர்த்து நம்ம வந்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். பிரியாணினாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். எனக்கு செய்யும் போதே வந்து பசி எடுத்துருச்சு, எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் சிக்கன் பிரியாணினா சொல்லவா வேணும். இப்போ வந்து எடுத்து வச்சிருந்த சிக்கனை சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. சிக்கனில் கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் கொஞ்சம் நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துருக்கோம். இப்போ தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், பிரியாணி மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், ப்ளஸ் கறியிலையும் வந்து இந்த மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா சிக்கனை வந்து பரட்டி விடுங்க. சிக்கன் வந்து ஓரளவு வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி போட முடியும். சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி இந்த சைடு நம்ம மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டேன். ஸ்பைசஸ் போட்டு பெருஞ்சீரகம், சோம்பு கொஞ்சோண்டு போட்டுருவேன்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம் இது ரெண்டுமே சேர்த்து வந்து லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். சும்மா மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை பதறுங்க, நல்லா வதங்கணும், பச்சை வாசமாக போகணும். அந்த ஸ்டேஜில் வந்து அந்த மாதிரி ஸ்டேஜில் நான் அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். ப்ளஸ் இப்போ வந்து தக்காளி சேர்த்துட்டேன். ப்ளஸ் மிக்சிலையும் ஒரு தக்காளியை போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதுக்கு வந்து வீட்டிலையே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து சிக்கன் சூப்பராக வந்து தண்ணியே ஊற்றல, அந்த சிக்கனில் இருந்த தண்ணியே விட்டு அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மட்டனுக்கு தேவையான வீட்டிலே அரைச்சி வச்சுருந்த மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க.
ஒரு ஸ்பூன் அப்படியே நெய் விட்டுக்கிறேன்.
பரட்டி வச்சுட்டு இப்போ வேக வச்ச மட்டனை வந்து சேர்த்துக்கலாம்.
நெய் விட்டுட்டு புதினாவும் கொத்தமல்லியும் லைட்டாக தூவிக்கலாம்.
தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். அப்போ தான் தண்ணி கறியும் திரும்ப கொதித்து கிரேவி மாதிரி வர்றப்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், அரிசியும் தண்ணியும் சம அளவில் வந்துருச்சு.
நான் இன்றைக்கி வந்து மட்டனுக்கு வந்து தேங்காய் சேர்க்கல.
அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க.
இப்போ தோசைக்கல் வச்சாச்சு, தம் போட்டுக்கலாம். வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் மேலே அரிசி மேலே வச்சு வேக விடுங்க.
நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா அப்போ தான் அந்த பச்சையம்லாம் இறங்கி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும்.
தேங்காய் சேர்த்துட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
வாழை இலை இல்லை, அதனால நான் அதை செய்யலை.
இப்போ வந்து சிக்கனு வந்து நல்லா வெந்துருச்சு பாதி.
இப்போ மேலே வெயிட் வச்சுக்கலாம்.
இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
வெயிட் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செய்ய சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்து வச்சு நம்ம செய்ய ஆரம்பித்தோம் இல்லையா, அப்போ தான் வந்து எடுத்து ஊற வச்சேன்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. அருமையாக இருக்குது, வாசம் செம்மையாக இருக்குது.
அதனால் ஒரு 15 மினிட்ஸ் இல்லைன்னா 20 மினிட்ஸ் இருக்கும்.
பிரியாணினாவே சீரக சம்பா ரைஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட்லாம்.
ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள்.
தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
பாப்பா சாப்பிட்டுட்டு ரொம்ப